Vision health. இன்னைக்கு ஐ ஹெல்த்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ ரெகுலரா நம்ம இந்த விர்ச்சுவல் கிளப்ல சொல்லக்கூடிய ரூல்ஸ் தான். மியூட் ஆன் பண்ணாதீங்க, ஷேர் எதையும் டச் பண்ணிக்காதீங்க, videos, screen recorders, video recorders எதுவுமே எடுத்துக்காதீங்க. ஏன்னா இந்த செஷன்ல நான் உங்களுக்கு லைவாக தான் டீட்டெயில்ஸ் கொடுக்க போறேன். நீங்க யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லிங்கா கொடுத்து ஹெல்ப் பண்ணிருங்க. எந்த ஒரு வீடியோஸும் எடுக்காதீங்க, போட்டோஸும் எடுக்காதீங்க. ஓகேவா? எல்லாரும் இந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவீங்களா? கோஆப்ரேட் பண்ணுவீங்களா எனக்கு? Thank you. சரி, ஃபர்ஸ்ட் நான் என்னை பத்தி சொல்லிடுறேன். என்னோட பேர் வந்து Mrs ஷர்மிளா சலீம். ஃபர்ஸ்ட் என்னோட ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். நான் எப்படி இது உள்ள வந்தேன், எப்படி இந்த ப்ராடக்ட்லாம் கன்சியூம் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த இமேஜ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், என்னோட ஹஸ்பண்ட் வந்து எக்ஸஸ் வெயிட்ல இருந்தாங்க. ஸோ இது உள்ள நான் வர்றதுக்கு மெயின் ரீசனே என்னோட ஹஸ்பண்ட் தான். அவங்களுக்கு எக்ஸஸ் வெயிட்டா இருக்கும்போது நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணாங்க. என்னன்னா நிறைய ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தது, போன் ரிலேட்டடான ப்ராப்ளம் இருந்தது, back pain, knee pain, joint pain இந்த மாதிரி இருந்தது. ரொம்ப டயர்டா இருந்தாங்க, எப்போ பார்த்தாலுமே டயர்டா தான் ஃபீல் ஆகும் அவங்களுக்கு. கொஞ்சம் தூரம் நடக்க முடியாது, இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. ஒருத்தவங்க மூலியமா தான் இந்த நம்மளுடைய ப்ராடக்ட்டை பத்தி தெரிய வந்தது. ஸோ அவங்க வந்து கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னோட ஹஸ்பண்ட் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது உள்ள வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஹெல்த்தி ஃபுட்டு தான், அவங்களுடைய கைடன்ஸ் சூப்பராக இருந்தது, இந்த நியூட்ரிஷனும் சூப்பராக இருந்தது. வித்தின் 1 மந்த்ல 6 kgக்கு மேல சூப்பராக வந்து Weight Loss பண்ணாங்க. ஸோ அதுல எனக்கு ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. ஏன்னா என்னோட ஃபோட்டோ பார்த்தாலே தெரியும் நான் ரொம்ப அனிமிக்கா இருந்தேன். பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ் ரெண்டுலேயுமே பார்த்தா நான் ஒரே மாதிரி தான் இருப்பேன். சில ஃபோட்டோல பார்க்கும்போது நல்லா தெரியும், பட் நான் ரொம்ப அனிமிக்கா இருந்தேன். அண்டர் வெயிட்ல இருந்தேன், ஒயிட் ப்ராப்ளம் இருந்தது, பைல்ஸ் இருந்தது, அல்சர் கம்ப்ளைண்ட் இருந்தது, வீசிங் கம்ப்ளைண்ட், சைனஸ் இந்த மாதிரி நிறைய இருந்தது எனக்கு. Periods டைம்லாம் பெயின் வந்து என்னால் தாங்க முடியாது, இந்த மாதிரிலாம் நிறைய ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இதை நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய நான் ட்ரை பண்ணேன். அலோபதி, சித்தா, ஹோமியோ அதெல்லாம் நான் ட்ரை பண்ணேன். பட் எதுலேயுமே எனக்கு ரிசல்ட் கிடைக்கல. ஸோ இதையுமே கடைசியாக நான் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணேன். எனக்கு 1.5 மந்த்ல அல்சர் கம்ப்ளைண்ட், ஒயிட் ப்ராப்ளம், பைல்ஸ்லாம் வந்து நார்மல் ஆச்சு. அதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் ரிசல்ட்டாக இருந்தது. ஏன்னா என்னால் தண்ணி கூட குடிக்க முடியாது. தண்ணி குடிச்சாலுமே எனக்கு வயிறு எரிச்சல் அதிகமாக இருக்கும், மோஷன் கம்ப்ளைண்ட் இருக்கும், ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ஏன்டா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிலாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். 1 மந்த் 1.5 மந்த்ல எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிது. அதுக்கப்புறம் தான் எனக்கு Weight Gain start ஆச்சு. வித்தின் 2 மந்த் 1.5 மந்த்ல வந்து நான் 5 kg weight gain பண்ணேன். ஏன்னா வெயிட் கெயின்காகவே நான் போகாத இடம் இல்லை, எதுலேயுமே எனக்கு வந்து சப்போர்ட் ஆகலை. ஸோ ஃபைனலாக இந்த ப்ராடக்ட் எடுத்ததுல தான் எனக்கு இந்த ரிசல்ட் கிடைச்சிது. ஸோ நான் என்னோட ஹஸ்பண்டுக்கு ஃபர்ஸ்ட் thank பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த நியூட்ரிஷன் கண்டுபிடிச்ச ஃபவுண்டருக்கு மிஸ்டர் மார்க்யூஸ்க்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த ப்ராடக்ட் thanks பண்ணிக்கிறேன். இன்னைக்கு இந்த நியூட்ரிஷனை பத்தினது தான் நான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னென்ன நம்ம டெய்லி பேசிஸ்ல ஃபேஸ் பண்றோம் ப்ராப்ளம்ஸ் ஐ ரிலேட்டடா, அதை பத்தி நம்ம பார்த்துட்டு நம்ம இந்த ப்ராடக்ட்குள்ள போகலாம். ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் இப்போ நமக்கு கண் இருக்கிறனால என்ன பெனிஃபிட்? இப்ப நமக்கு இந்த உலகத்துல நம்ம உடல்ல ரொம்ப முக்கியமான பார்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா கண்ணு தான். நம்ம கையில இருந்து நம்மளுடைய உடல் உறுப்புகள்ல இருந்து வெளியில இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ் வரையும் பாக்குறதுக்கு உதவியா இருக்கிறது கண்ணு தான். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு கை இல்லாம இருந்துடலாம், ஒரு கால் இல்லாம இருந்துடலாம், ஆனா கண் இல்லாம எந்த மனிதனாலையும் வாழ முடியாது. அப்படியே நிறைய பேர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறத நீங்களும் நிறைய பேர் கண் கூட பார்த்திருக்கலாம். ஸோ அந்த கண்ணு இருந்து நமக்கு என்னென்னலாம் விஷயங்களை வந்து உணர்த்துது, எந்த அளவுக்கு உதவியா இருக்குதுங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். சரியா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சைட். சைட்னா விஷன், நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். நம்ம எதை பார்க்குறோம்? ஆப்ஜெக்ட்னா ஒரு பொருளை பார்க்கறது, ஒரு விஷயங்களை பார்க்கறது, அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது கண்ணு தான். அதே நேரம் ஒரு இமேஜ் போட்டோ பார்க்குறோம், இல்ல ஒரு சீனரி பார்க்குறோம், இதுக்கு சப்போர்ட் பண்றதும் கண்ணு தான். ஒருத்தவங்களுடைய ஷேப்பு இல்ல ஒரு பொருளுடைய ஷேப்பு, அது என்ன கலரு, அதனுடைய மூமெண்ட் இருக்குதா இல்லையா அப்படிங்கறது நம்மளை வந்து அந்த இடத்துல அனலைஸ் பண்ண வைக்கிறது, ரெகக்னைஸ் பண்ண வைக்கிறது எல்லாமே அந்த ஐசைட்டு தான். Next communication. இப்ப அந்த கண்ணால கூட நிறைய கம்யூனிகேஷன் நம்ம பண்ணுவோம். இதுல இருக்கக்கூடிய நிறைய பேர், எவ்வளவு பேர் இருக்கீங்க? 71 பேர் இருக்கீங்க. 71 பேருமே கண்டிப்பா கண்ணால நீங்க வந்து யாருக்கும் சிக்னல் கொடுக்காம இருந்திருக்க மாட்டீங்க. அது உங்க அம்மாவா இருக்கலாம், உங்க பிள்ளைங்களா இருக்கலாம், உங்க ஒய்ஃபா இருக்கலாம், உங்க ஹஸ்பண்டா இருக்கலாம். ஏன்னா ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் கண்ணுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். கண்ணால வான்னு கூப்பிடுவோம், கண்ணால உட்காருன்னு சொல்லுவோம், செய்யாதன்னு சொல்லுவோம். ஏன்னா ஐ மூமெண்ட், இதுலதான் கம்யூனிகேஷன். நம்ம கண்ணாலேயே சில பேருக்கு சில விஷயங்களை உணர்த்துவோம். அதான் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன், ஐ மூமெண்ட்ல கொடுக்கறது, கான்வே, இந்த கண்ணு மூலியமாவே சில விஷயங்களை அவங்களுக்கு புரிய வைக்கிறது, இன்டென்ஷன் அந்த இடத்துல சில விஷயங்களை அவங்களுக்கு கொண்டு போய் நுழைக்கிறது, நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம என்ன சொல்ல வர்றோங்கிறது கண்ணாலேயே அவங்களுக்கு புரிய வச்சிருவோம். Part of non verbal communication. இது வந்து சொற்களால நம்ம பேச மாட்டோம், வாய் திறந்து பேச மாட்டோம். பட் அந்த எக்ஸ்பிரஷன்லயே, கண்ணாலே, கண் அசைவாலேயே நம்ம சில விஷயங்களை அவங்களுக்கு புரிய வைக்கிறதா நான் வேர்பல் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. Next colour recognition. Already நான் இதுக்கு முன்னாடி சொன்னதான், கலர் ரெட்டுனா ரெட்டு, ப்ளூனா ப்ளூ, எல்லோனா எல்லோ. இதெல்லாம் ஆப்போசிட்டா தெரியுதுன்னா நமக்கு கண்டிப்பா கண்ணுல ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் ரெட்டுனா ரெட் கலர்ல தெரியுதுன்னா ஓகே, கரெக்டா இருக்கு, உங்களுடைய ஐ விஷன் நார்மலா இருக்கு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் விஷன். நம்ம வந்து ஒரு பொருளை பாக்குறோம், இல்ல எதையாவது ஒண்ணு பாக்குறோம்னா என்ன பாக்குறோங்கிறத நாம முதல்ல புரிஞ்சிக்கிறது. அதுதான் அந்த இடத்துல விஷன் நமக்கு புரிய வைக்குது. நம்ம பாக்குறோம், நெருப்பு எரியுதா, நெருப்பு எரியுதுன்னு புரிஞ்சுக்கிறோம். யாராவது நடந்து போறாங்களா, நடந்து போறோம். நாய் போதா, இது எல்லாத்தையும் அந்த இடத்துல அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம் இல்லையா? அந்த விஷன் அந்த இடத்துல நமக்கு சப்போர்ட் பண்றது ஐ தான். நெக்ஸ்ட் டெப்த் பர்செப்ஷன், ஆழங்களை அறியறது, டிஸ்டன்ஸ். நம்ம வந்து ஒரு பிளேஸ்ல இருந்து ஒரு பிளேஸ்க்கு, இல்ல ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு, இல்ல ஒரு பொருள்ல இருந்து ஒரு பொருளுக்கு டிஸ்டன்ஸ்லாம் நம்ம அளக்குறோம் இல்லையா? கண்ணாலேயே சொல்லுவோம் இல்லையா, இது இவ்வளவு தூரம் வரும், இத்தனை சென்டிமீட்டர் வரும், இத்தனை இது வரும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எல்லாமே கண்ணாலதான் நம்ம வந்து அனலைஸ் பண்றோம் அந்த டெப்த்தை, அதாவது அதனுடைய ஆழத்தை அளக்குறோம். இப்ப கிணற பார்த்தா கூட கண்ணாலே சொல்லுவாங்க இத்தனை அடி இருக்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது கூட கண்ணாலேயே சொல்லுவாங்க. அதை கூட நமக்கு அந்த பெர்செப்ஷன் கூட நமக்கு உருவாக்கி தர்றது அந்த ஐ விஷன் தான். Next brain focus. கண்டிப்பா பிரெயின் ரொம்ப முக்கியம். நம்ம கண்ணால பாக்குற பார்வைய பிரெயின் தான் நமக்கு உணர்த்துது, ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்த்துது. நம்ம பாத்துடுறோம், அது ப்ராசஸ் ஆகி எங்க போய் சேருதுன்னா மூளைக்கு. நம்ம இப்ப வந்து ஏற்கனவே சொன்ன ஒரு இடத்துல நெருப்பு எரியுதுங்கிறத பாத்துடுறோம். கண் பார்க்க போய் தான் மூளை உணர்த்துது அந்த இடத்துல நெருப்பு எரியுது, அது டேஞ்சர் அப்படிங்கறது நமக்கு உணர்த்துது இல்லையா? அப்ப அந்த விஷுவல் இன்ஃபர்மேஷன் நமக்கு ப்ராசஸ் பண்ணி அது என்னதுங்கிறது உணர்த்துது இல்லையா? அது ஃபோக்கஸ் பண்ணி நமக்கு பிரெயின் தரனால தான். அது என்ன சில விஷயங்களை பாக்குறோம், சில மெமோரிஸ்லாம் நம்ம மைண்ட்ல வந்து ஸ்டோரேஜ் ஆகுது. அதுக்கும் ஐ விஷன் தான் நமக்கு சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ், நம்மளுடைய அறிவாற்றல் அந்த இடத்துல அதிகமாகறதுக்கு சப்போர்ட் பண்றது, சில விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி பண்றது, படிப்பாவே இருக்கட்டும். சிலர்கிட்ட படிப்பாற்றல் டிஃப்ரெண்டா இருக்கும், நல்லா அதிகமா இருக்கும், ஒரு சிலர்கிட்ட கம்மியா இருக்கும், ஒரு சிலர் மீடியமா இருப்பாங்க, சில பேர் லோவாவே இருப்பாங்க. இது கூட நமக்கு எப்படின்னா ஐ விஷன் வச்சு தான் நமக்கு அதுல கூட அந்த காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ் வந்து என்ஹான்சிங்கா இருக்கும். Next protection. Protection பாத்தீங்கன்னா நம்ம கண்ணு நமக்கு எந்த அளவுக்கு சேஃபா இருக்குன்னு பாருங்க. அந்த கண்ணுல இருக்கக்கூடிய முடி கூட நம்ம கண்ணுக்குள்ள டஸ்ட் போகக்கூடாதுங்கிறதுக்காக மேல வந்து ஒரு பாதுகாவலா இருக்கிறது அந்த ஒரு ஐ இதுதான். அதே நேரம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஒளித்திறன் அதிகமா பிரைட்னஸ், நம்ம பிளாஷ் லைட் எடுத்துக்கோங்க, டார்ச் லைட் எடுத்துக்கோங்க. இப்ப எங்கேயாவது வெளியில போறோம், வண்டியில போறோம், ஆப்போசிட்ல வர்றது வண்டிலாம் பாத்தீங்கன்னா அதிகமா லைட்டோடைய இது வந்து அதிகமா பவர் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் கண்ணை பாதிக்கும். அப்ப அந்த டைம் கண்ணு கூசுதுன்னு கண்ணு இமைய மூடுறோம், இல்லைன்னா அந்த மேல இருக்கக்கூடிய முடி தான் நமக்கு சேஃபா இருந்து நம்மளை பாதுகாத்துக்குது இல்லையா? அப்ப அதுக்குமே கண்ணு தான் நமக்கு அந்த ஐ விஷனை பாக்குறனால டக்குன்னு நம்ம அதை செய்யறோம். அதனாலதான் அந்த ஐ விஷன் அந்த இடத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணுது. நெக்ஸ்ட் அவேர்னஸ், ஆல்ரெடி நான் சொன்னேன் டேஞ்சர்ஸ். இப்ப நம்ம இந்த இடத்துல டேஞ்சர்ஸ் நடக்குது, டேஞ்சரான ஒரு இடத்துல இருக்கோம் அப்படிங்கறத உணர்த்துறது மூளை தான். பட் அந்த மூளைக்கு கொண்டு போய் ஒரு விஷயத்த சேர்க்குதுன்னா அந்த ஐ விஷன் தான். நெக்ஸ்ட் நம்ம இருக்கக்கூடிய சரௌண்டிங், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம அனலைஸ் பண்றோம் இல்லையா? என்ன இருக்குது, ஏது இருக்குது, யார் இருக்கா நம்ம கூட, யார் இல்ல, நம்ம நல்ல இடத்துல இருக்கிறோமா, ஆபத்தான இடத்துல இருக்கிறோமா, அந்த சரௌண்டிங்ஸ் எல்லாம் நம்ம பாக்குறதுக்கு சப்போர்ட் பண்றது இந்த கண்ணு தான். அதே நேரம் நிறைய நல்ல விஷயங்களை, அழகான விஷயங்களை, ரசனையான விஷயங்களை எல்லாம் பாக்குறதுக்கு சப்போர்ட் பண்றதும் கண்ணு தான். கண்ணு இருக்க போய் தான் ஒவ்வொரு விஷயங்களையும், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம ரசிக்கிறோம். அந்த ரசனை இருக்க போய் தான் நமக்கு வந்து சில விஷயங்கள் வந்து நம்மளுடைய லைஃப்ல மாற்றங்களை உருவாக்குது. அப்போ கண் வந்து ரொம்ப முக்கியமான உறுப்பு நம்மளுடைய உடல்ல. ஸோ நெக்ஸ்ட் பாத்துடலாம். இப்ப நான் இதுக்கு முன்னாடி வெர்பல், நான் வெர்பல் சொன்னேன் இல்லையா? அதாவது part of non verbal communication. இப்ப இதுல ரெண்டு பார்ட் இருக்கு, வெர்பல், நான் வெர்பல். வெர்பல்னா ஆல்ரெடி நம்ம பேசக்கூடியதுதான். எப்படி வாயை திறந்து பேசுறது பாத்தீங்கன்னா ஒரு 35% ஸ்பெண்ட் பண்ணுவோம் சில இடங்கள்ல. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா நான் வெர்பல் கம்யூனிகேஷன் தான் அதிகமா இருக்கும். அதாவது சொற்களால பேச மாட்டோம், வாயை திறந்து பேச மாட்டோம், சைகை இருக்கும் நம்ம கிட்ட, கண்ணால இருக்கும் அந்த சைகை. பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் ஆல்ரெடி நான் சொன்னதான். நம்ம ஃபேஸ வந்து கோவமா வச்சுக்கிட்டு காமிக்கிறது, எனக்கு பிடிக்கல அப்படிங்கறது ஃபேஸ கோவமா வச்சுக்கிறது, சிரிக்கிறது, நக்கல் பண்றது, நையாண்டி பண்றது, இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் எல்லாமே நம்ம கண் மூலியமாவும் காட்டுவோம்.
சில பேர் கணச்சிக்கிட்டு ஏதோ டிஃப்ரெண்டான சிம்டம்ஸ் கொடுப்பாங்க அந்த இடத்துல பாத்தீங்கன்னா, இது செய்யாத, அங்க போகாத அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு கொடுப்பாங்க இல்லையா, அதுவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். மூமெண்ட்ஸ், சில மூமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம அங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு உணர்த்துவாங்க. அதுக்கடுத்தப்புறம் அப்பியரன்ஸ், நம்ம அந்த இடத்துல இருக்கக்கூடிய தோற்றம், அந்த இடத்துல வித்தியாசமா அவங்க நடந்துக்கிறது, அதுவுமே கிட்டத்தட்ட நம்ம பிஹேவியர் தான் அங்கேயும் காட்டுது. ஐ கான்டாக்ட், கண்ணால நம்ம பாக்குறதுதான். நம்ம கண்ணால பார்த்து கண் அசைவால போகாதுன்னு கண்ணாலையும் சொல்லுவோம், போகணும் கண்ணால சொல்லுவோம், இல்லைன்னா வேண்டாம்னு கண்ணால சொல்லுவோம். இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் ஐ கான்டாக்ட்லயே அதிகமா நடக்கும். நெக்ஸ்ட் கெஸ்டர்ஸ்னா நம்மளுடைய தோரணை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். போஸ்டர்ஸ்னா அதுவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். நம்ம எந்த மாதிரி எக்ஸ்பிரஷன்லாம் கொடுக்குறோம்னா இது எல்லாமே நம்முடைய கண் மூலியமாவும் காட்டலாம், ஃபேஸ் மூலியமாவும் நம்ம காமிச்சிக்கலாம். நான் வெர்பல் சைட்ல இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட அது பாடி லாங்குவேஜ்லயே நமக்கு காட்டும். நம்மளுடைய வாய்ஸ் நம்ம ரைஸ் பண்ணி காட்டுறதுலயும் அந்த நான் வெர்பல் தெரியும். நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை, சொற்களை கொண்டு நிரப்பணும்னு தேவையில்லை. பட் நம்மளுடைய எக்ஸ்பிரஷன் மூலியமா, நம்மளுடைய செய்கை மூலியமா என்ன விஷயம் சொல்ல வரோங்கிறத உணர்த்துறது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தலாம். இப்போ இப்படி கண் இந்த மாதிரி இருக்குதுன்னா இதுல நிறைய பிரச்சனைகளை வந்து மக்கள் ஃபேஸ் பண்றாங்க. அது சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரை நிறைய ஃபேஸ் பண்றாங்க. ஐ டிசீஸ் பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் புதுசு புதுசாதான் உருவாகுதே தவிர்த்து குறையிற மாதிரி இல்லை, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா உருவாகுது. ஃபர்ஸ்ட் நார்மல் ஐ பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நார்மலா ஒரு ஐ எப்படி இருக்கணும்னா நம்ம உள்ள இருக்கக்கூடிய இடம் நல்லா ஒயிட்டா இருக்கணும், அந்த கருவிழி நல்லா கருப்பா இருக்கணும், அந்த இடத்துல எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, கண் இமை, கண் கீழ் உள்ள இமையா இருக்கட்டும் மேல் உள்ளதா இருக்கட்டும் நார்மலா இருக்கணும். அதுவே காட்ராக்ட் அப்படின்னு சொல்றாங்க. கேட்ராக்ட்னா இந்த கண் புரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, லைட்டா வெள்ளை விழும், பூ விழுந்த கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணாதான் நார்மலாகும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, இதுவும் அதுல ஒரு டிசீஸ் தான். நெக்ஸ்ட் குளோகோமியா. குளோகோமியா அப்படிங்கிறது, குளோகோமா அப்படிங்கிறதுனா அந்த அந்த புரை இருக்கும், அதோட சேர்த்து என்ன பிரச்சனைனா நரம்பு வந்து பாதிச்சிருக்கும். நமக்கு கண் ஒளியை கொடுக்கறதே அந்த நரம்பு தான். அந்த நரம்புல நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். அதனால என்ன ஆகும்னா முழுக்க முழுக்க நரம்புடைய எல்லாமே வந்து நரம்பு பாருங்க, அதுல தெரியுது பாருங்க, ஷோவாகுது பாருங்க, அந்த நரம்பு எல்லாம் வெளியில எடுத்துட்டு நிற்கும். பிளஸ் கண் புரையும் வந்துரும், அவங்களுக்கு கண்ணு வந்து தெரியாது, பிளைண்ட் ஆயிருவாங்க. அந்த இடத்துல அந்த ஒளித்திரை பிளாக் ஆயிரும், கண் தெரியாம போயிரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் கன்ஜக்டிவிட்டிஸ். இது எப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கண்ணுல வந்து வெள்ளை ஆல்ரெடி மேல பார்த்தோம் இல்லையா, வெள்ளை கலர்ல உருவாகும், அலர்ஜியா இருக்கும், நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதுவும் கண்ணுல பிரச்சனை வரக்கூடியது சிம்டம்ஸ்ல ஒண்ணுதான். ஆல்ரெடி நான் சொன்ன கேட்டராக்ட்ங்கிறது கண் புரை. ரெண்டாவது வந்து நரம்பு பிரச்சனை, அதாவது ஒளித்திரை நரம்பு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த இடத்துல சேதப்படுத்துச்சு அப்படின்னா கண் பார்வை இல்லாம ஆயிரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் கண் இமைக்கு மேல ப்ராப்ளம் இருக்கும், லிப்பாரிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணிமைக்கு மேல அலர்ஜி ஆகும், அது அவங்க கண்ணை கசக்கிட்டே இருக்க இருக்க உள்ளேயும் சேர்த்து பாதிப்பை ஏற்படுத்தும். ரெண்டாவது கெரட்டிட்டிஸ் அப்படிங்கிறது வந்து கண்ணு உள்ளதான், கிட்டத்தட்ட அந்த கன்ஜெக்டிவிட்டிஸ் மாதிரி தான்.
ஏற்கனவே நீரா வந்து அது ஊறல் இருக்கும், கண் அரிப்பு இருக்கும், அதுல இருந்து நீரா வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். பிளஸ் ரெட்டிஷா இருக்கும். அது ரெட்டிஷா இருக்காது, நீர் மட்டும் வடிஞ்சிட்டே இருக்கும். பட் இதுல கண் செவந்து நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கும். நெக்ஸ்ட் இப்ப லாஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கண்ணுடைய ஓரத்துல மட்டும் ரெட்டிஷா இருக்கும், அது அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும். சில பேரை பாத்தீங்கன்னா நீங்களே கேட்பீங்க, கண் ஏன் செவந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கே அந்த விஷயம் தெரியாது. அப்படியா செவந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியில போய் பார்ப்பாங்க. ஏன்னா அதுவும் அலர்ஜில ஒரு ஃபார்ம் தான். சொல்லப்போனா டிஃப்ரெண்டான முறையிலலாம் நமக்கு கண்ணுல வந்து ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து நமக்கு இந்த மாதிரி இருக்குங்கிறத கூட நமக்கு வந்து சில பேருக்கு தெரியாது, நாமளா சொன்னா மட்டும்தான் தெரியும். அதே மாதிரிதான் இப்போ potential cause of sudden blur vision, அதாவது பார்த்துட்டு இருக்கும்போதே திடீர்னு அவங்க கண்ணுல வந்து பிளர் ஆகுது, அதாவது மங்கல் ஆகுறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உருவாகுதுன்னா அதுக்கு முன்னாடி என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்னு பாத்தீங்கன்னா கண்ணுல வந்து ப்ளீடிங் இருக்கும், ரத்த கசிவு இருக்கும், இல்ல கண்ணு ரொம்ப ட்ரையா இருக்கும், கண்ணு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப வலி இருக்கும் அந்த இடத்துல, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அதே நேரம் அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து இடையில இருந்து மறைக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும், கண்ணுல வந்து எப்பவும் நரம்பு எடுத்துட்டு இருக்கும். இல்லைன்னா பிரெக்னன்சி டைம்ல அவங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வரும். சத்து கம்மியா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஐ விஷன்ல நிறைய ப்ராப்ளம் வரும், ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் இல்ல, ஒரு சிலருக்கு. நெக்ஸ்ட் இப்போ காமன் ஐ ப்ராப்ளம்ஸ், இப்போ நார்மலா எந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருதுன்னா லைட்டு பார்த்தா கண்ணு கூசும் அவங்களுக்கு. அப்ப அங்க வந்து அந்த இடத்துல பார்வை திறன் கம்மியா இருக்கிறனால அந்த ஆப்போசிட்ல வரக்கூடிய ஒளிய அவங்களால ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு கண்ணுக்கு தேவையான நியூட்ரிஷன் இல்லாதனால அந்த சென்சிட்டிவிட்டி ஆயிருது அந்த கண்ணு அந்த இடத்துல. அதே நேரம் கண்ணு ரொம்ப ட்ரையா இருக்கிறது, எப்பவுமே ட்ரையா இருக்கும், நீர் அந்த அளவுக்கு அந்த இடத்துல இருக்காது, ரொம்ப காஞ்சி போயே இருக்கும், ட்ரைனஸ் இருக்கும், சுத்தி பிளாக் சர்க்கிள்ஸ் இருக்கும், ரொம்ப இரிட்டேஷன் இருக்கும், எரிச்சல் இருக்கும், நம்ம நம்ம அரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், இல்ல அந்த இடத்துல காந்தல் அந்த மாதிரி இருக்கும், கண்ணு எப்பவுமே ரெட்டிஷா இருக்கிற மாதிரி இருக்கும், கண்ணீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும் ஒரு சிலருக்கு, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அதாவது கண்ணை நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெயில்ல வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்க வந்து வெயிலே வேலை பார்க்கறதுனால ஃபேஸ் மட்டும் பாதிக்காது, அவங்களுடைய ஐசைட்டையும் சேர்த்து பாதிக்கும். அந்த சன் பர்ன் டேமேஜ், அந்த சூரிய ஒளியால கூட அவங்க கண் பார்வை வந்து வீக்கா போகிறதுக்கு நிறைய பாசிபிள் இருக்கு. சரியா? நெக்ஸ்ட் பார்த்தலாம். இப்போ இந்த மாதிரி கண் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு சில பார்ட்ஸ் எந்த மாதிரிலாம் டேமேஜ் ஆகுங்கிறது கண்ணை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்ப கண்ணு ரொம்ப எல்லோவா இருக்குதுன்னா முதல்ல போயிட்டு அவங்க லிவர் எப்படி நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதா, லிவர்ல எதுவும் பிரச்சனை இருக்கா இல்லையாங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். சில ப்ராப்ளம் உள்ள இருக்குங்கிறத கண் மூலியமாவும் வெளியில வந்து நம்ம உடல் வந்து வெளிப்படுத்தி காட்டும். பாருங்க, எல்லோ இருந்ததுன்னா லிவர் ஃபங்க்ஷன் வந்து ஒழுங்கா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் எடிமா அப்படிங்கிறது அது ஒரு விதமான அலர்ஜி தான். கிட்னி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த எடிமா மூலியமா தெரியும். அந்த கண்ணுல நிறைய சுத்தி ரெட் சர்க்கிள்ஸ், நம்ம ஸ்கின்னுல நான் காமிச்சேன் எடிமாங்கிறது அங்கங்க சிகப்பு கலர்ல திட்டி திட்டியா இருக்கும்னு சொன்னேன் இல்லையா லாஸ்ட் டைம் ஸ்கின் ப்ராப்ளம் பத்தி பேசும்போது. அதே மாதிரி கண்ணை சுத்தி வந்திருக்கும், அந்த மாதிரி இருக்குன்னா அவங்களுக்கு கிட்னில எதுவும் ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். பல்ஜிங் ஐ இருந்துச்சு, கண்ணு ரொம்ப வீக்கமாவே இருக்கு, ரெட்டிஷாவே இருக்குதுன்னா தைராய்டு ப்ராப்ளம் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். கண்ணு எப்பவுமே ரெட்டாவே இருக்கு, தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்குன்னா அவங்களுக்கு அது சம்பந்தமா ஏதாவது ப்ராப்ளம் உள்ள இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். கண்ணு ரொம்ப வீக்கா இருக்கு, அதோடைய மசில்ஸ்லாம் எப்பவுமே பாத்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வந்த மாதிரி சில பேருக்கு பக்கவாதம் அடிச்சவங்க பாருங்களேன், கண்ணு அசைவே இருக்காது. அவங்களுக்கு கண்ணு ரொம்ப வீக்கா அப்படி பாதி கண்ணு தான் அவங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு ரொம்ப வீக்கா இருக்கு. அப்ப அவங்களுக்கு உள்ள அந்த ஸ்ட்ரோக்குக்கான ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எதுவும் இருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். ஸ்ட்ரோக்னா பக்கவாதம், அது வர்றதுக்கு முன்னாடி இந்த சிம்டம்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ அனீமியா அப்படிங்கிறது வந்து அவங்க ரொம்ப அனீமிக்கா இருக்கிறது தான், பார்வை குறைபாடு தான். இதுவும் கிட்டத்தட்ட இதுவும் ஒரு விதமான நோய் தான் நமக்கு உருவாக்கும். இந்த கண்ணு பார்க்க நார்மலா இருக்கிற மாதிரி தான் இருக்கும், வெள்ளையா தான் இருக்கும். ஆனா இதுவுமே சில சிம்டம்ஸ் உடல் ரீதியா உள்ள இருக்கக்கூடிய பார்ட்ஸ்ல ஏதாவது ப்ராப்ளம்னா காட்டும். ஆனா அதே நேரம் அவங்க ரொம்ப அனிமிக்கா இருப்பாங்க, ரொம்ப வீக்கா இருப்பாங்க, அவங்களால எதுவுமே தாங்க முடியாது. பிளஸ் அவங்க கண்ணுலயும் சில பிரச்சனைகள் அதுல ஸ்டார்ட் ஆகும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நார்மல் ஐ பாத்தீங்கன்னா நம்மளோட ஐ விஷன், இப்போ என்னோட கண்ணை பாத்தீங்கன்னா நேரா தான் இருக்கும், என்னுடைய ரெண்டு கருவிலையுமே நேரா தான் இருக்கும். நான் இதுல கொடுத்துருக்கேன் பாருங்க இமேஜ். ஒரு சிலருக்கு ஒரு கண்ணு ரைட் சைட்ல வரும், இல்ல லெஃப்ட் சைடு போகும், ஒரு கண்ணு நேரா இருக்கும், ஒரு கண்ணு இந்த சைடு இந்த சைடு மூவ்மெண்ட் இருக்கு, இல்ல மேல அப்பர்ல போகும், இல்ல டவுன்ல வரும். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும். உங்க கூட பேசக்கூடிய ஒரு சிலரை நீங்க கவனிச்சிருக்கலாம், அவங்க பேசிட்டு இருப்பாங்க நார்மலா தான், அவங்க நம்மளதான் பாக்குறாங்களா அப்படிங்கிறது நமக்கு டவுட் வரும். பிளஸ் அவங்களுடைய கண் அசைவு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நரம்பு பிரச்சனை இருக்கிறனாலதான் அந்த ஒரு கண் மூவ்மெண்ட் ஒண்ணு மேல போகும், இல்ல கீழே வரும், இல்ல சைட்ல போகும், இல்ல இந்த சைடு வரும். ஆனா ஒரு கண்ணு நேரா இருக்கும். அப்போ இதுவுமே அந்த கண்ணுல வரக்கூடிய பிரச்சனை, அந்த நியூட்ரிஷன் குறைபாடால நரம்புல இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து வெளிப்படுத்துறது தான். ஸோ நெக்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ அதோடைய சிம்டம்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய நான் சொல்லிட்டேன். பாக்குறதுல வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பார்வை குறைபாடாச்சுன்னா ரொம்ப கண்ணை சுருக்கிட்டு பார்ப்பாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான், கண்ணுல எரிச்சல் இருக்கலாம், கண்ணை சுருக்கிட்டு பார்க்கலாம், என்னடா பஸ் என்ன வருது அப்படிங்கிறதே தெரியாது, என்ன பஸ்ஸுடைய பேரை படிக்க தெரியாது சில பேரால, கண்ணை சுருக்கிட்டு பார்ப்பாங்க. கண்ணு எப்பவுமே காஞ்சி போயிருக்கும், இல்ல ரொம்ப நீர் போய்கிட்டே இருக்கும், அதான் நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம சில பேர் சொல்றோம் இல்லையா, கண்ணுல நீரா வடிஞ்சிட்டே இருக்குது, அலர்ஜியா இருக்குது, கண்ணை கசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க கண்ணுல டபுள் விஷன், ரெண்டு கண்ணுலயுமே பாத்தீங்கன்னா கண் பார்வை மங்கலாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். எப்படின்னா லைட் பட்டாலே சென்சிட்டிவா இருக்கும், கண்ணுல நீர் வடிய ஆரம்பிச்சிரும், அலர்ஜி மாதிரி ஆயிரும் உங்களுக்கு. ஏன்னா அந்த லைட்டு கூட அவங்களால அந்த கண்ணால தாங்க முடியாது, லைட்டான ஒரு வெளிச்சத்தை கூட அந்த பவரை கூட அவங்களால அக்செப்ட் பண்ண முடியாத அளவுக்கு அந்த கண்ணு வீக்கா இருக்கும். நெக்ஸ்ட் தலைவலி வரும். இந்த மாதிரிலாம் சிம்டம்ஸ் இருக்கும்போது டாக்டர்கிட்ட போனா முதல்ல அவங்க கொடுக்கறது கண்ணாடி தான். அதை போடும்போது நம்ம அதை விட்டு வெளியில வர மாட்டோம். நாளுக்கு நாள் போக போக பவர் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஏன்னா நமக்கு வந்து கண்ணாடி கொடுத்துறாங்க தவிர ஃபுட்டு எப்படி எடுத்துக்கணுங்கிறத நமக்கு டெய்லி பேசிஸ்ல கைட் பண்ண மாட்டாங்க. நம்ம அதை கைட் பண்ண மாட்டோம், அந்த ஸ்பெக்ஸை வாங்கி போட்டுக்குவோம். ஆனா என்ன ஆகும், நாளுக்கு நாள் பவர் கூடிக்கிட்டே தான் போகும். அதுக்கப்புறம் கண்ணாடி கழட்டி வைக்க முடியாத அளவுக்கு நிலைமை வந்துடும். குளிக்கும் போதும் தூங்கும் போதும் மட்டும்தான் நீங்க கழட்டி வைக்கணுங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. இப்ப இதுக்கு என்ன மாதிரி நியூட்ரிஷன்லாம் எடுக்கணுங்கிறது இதுல சைட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. நிறைய வெஜிடபிள்ஸ் தான் எடுக்க சொல்றாங்க. ஆனா நம்ம மக்கள் ஒதுக்குறதே வெஜிடபிள்ஸ் தான். அதுலதான் நம்ம ஒவ்வொரு பார்ட்டுக்கும் தேவையான நியூட்ரிஷன் இருக்கு. பட் அதை விட அன்ஹெல்த்தியை தான் நிறைய பேர் விரும்புறாங்க. அப்ப நாம என்ன எடுத்துக்கணும், நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும், கேரட்ஸ் எடுத்துக்கணும், பச்சை காய்கறிகள், அந்த இலை வகைகள் அதெல்லாம் எடுத்துக்கணும், கொத்தமல்லி புதினா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சீ ஃபுட்ஸ் அப்படின்னா மீன் வகைகள், சாலமன் ஃபிஷ் நல்லா ஒமேகா 3 இருக்கக்கூடிய அந்த சாலமன் ஃபிஷ் அந்த மாதிரி இதை எடுத்துக்கலாம், முட்டை எடுத்துக்கலாம், நிறைய தானிய வகைகள் எடுத்துக்கலாம், இந்த நட்ஸ் எடுத்துக்கலாம், விதைகள் எடுத்துக்கலாம். அந்த மீட், அந்த கறி வகைகளை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். அது சிக்கனா இருக்கட்டும், மட்டனா இருக்கட்டும், பீஃபா இருக்கட்டும், அதிகமா காய்கறி வகைகளை அதிகமா எடுத்துட்டு இதை கொஞ்சம் லிமிடேஷன்ல குறைச்சி, இது 20% எடுக்கிறீங்கன்னா 80% வெஜிடபிள்ஸ் தான் அதிகமா நீங்க கன்சியூம் பண்ற மாதிரி இருக்கணும். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் அந்த காமன் சைன்ஸ் சிம்டம்ஸ், அது விஷன் இஷ்யூல நிறைய நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதே தான் திருப்பி இந்த சைட் கொடுத்துருக்காங்க. சடனா விஷன் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கும்போதே பிளர் ஆகும், இல்லை சேஞ்ச் ஆகும், அவங்க கண்ணு திடீர்னு இடம் மாறும், இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். ரெண்டு கண்ணுமே பிளர் ஆகுறது, கண்ணுல பெயின் வர்றது, கண்ணு ரெட்டிஷ் ஆகுறது, கண்ணுக்குள்ள வேக்குறது. நம்ம வேக்காத ஒரே ஒரு பகுதி கண்ணு மட்டும்தான், ஆனா கண்ணீர் மட்டும்தான் அதுல வரும். ஆனா அதுவுமே ஏதாவது ஒரு நம்மளே உருவாக்கிக்கிட்டு அது வேற, பட் அது வந்து தன்னால வருதுன்னா உள்ள ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த இடத்துல கண்ணீர் வடிதுன்னா முதல்ல போயிட்டு நம்ம செக் பண்ணணும். அந்த இடத்துல ஊறல் இருக்கு, இச்சிங் இருக்கு, ரொம்ப கண்ணு எரியுது அப்படின்னா முதல்ல போய் நம்ம செக் பண்ணிக்கிறது பெஸ்ட். அதுக்கப்புறம் கண்ணுல கலர் சேஞ்சஸ் ஆகும், நம்ம கண்ணு திடீர்னு ரெட்டிஷ் ஆகலாம், இல்ல நரம்பு எடுத்துட்டு நிக்கலாம், இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நம்ம முதல்ல போய் செக் பண்ணிக்கணும். ஃபிளாஷஸ், இந்த லைட்டோடைய வெளிச்சத்தெல்லாம் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கண்ணு சென்சிட்டிவா இருந்தா அந்த லைட்டோடைய லைட் அப்சர்வ் பண்ணாது, வீக் ஆயிரும் அந்த இடத்துல. இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். ஐ டிஸ்சார்ஜ், ஐ டிஸ்சார்ஜ்னா அந்த இடத்துல வந்து நம்ம கண்ணுல வந்து நிறைய அதான் சொன்னேன் புற கண் புரை வர்றது, நரம்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கும், கண் புரை வர்றதுனால கண் பார்வை மங்கிரும், இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும். அந்த இடத்துல ஃப்ளோட்டர்ஸ், சீயிங் ஃப்ளோட்டர்ஸ், அதாவது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஆடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், நமக்கு நிலப்படா இருக்காது, எல்லாமே ஆடிட்டு இருக்கிற மாதிரியே ஃபீல் இருக்கும். இதுவும் கண்ணுல பிரச்சனை இருந்தா இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். சரி, நெக்ஸ்ட் வந்து இந்த செக்ஷனை வந்து போரா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சின்னதா உங்களுக்கு வந்து ஒரு கேம் மாதிரி கொடுத்துருக்கிறேன். இப்ப இதுல கொடுத்துருக்கேன் பாருங்க நம்பர், இது உங்க யாரால கண்டுபிடிக்க முடியுதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஐ டெஸ்ட்ல லெஃப்ட் சைடு இருக்கு பாருங்க, கிரீன் கலர் பாக்ஸ், அதுக்குள்ள என்ன நம்பர் இருக்குன்னு டக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல அனுப்புங்க பாப்போம். Super, 5413, super. Next பாத்தீங்கன்னா ஐ டெஸ்ட்ல கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க, அது யாருக்கெல்லாம் தெரியுதுன்னு பாருங்க. My dream team, super, 780, correct. Next puzzle பார்த்துடலாம். இதுல உள்ள நம்பர் தெரியுதா? குயிக், கண்டுபிடிக்க முடியுதா? தெரியலையா? நானே சொல்லிடுறேன். 5764, சூப்பர். நெக்ஸ்ட் இது சொல்லிருங்க. இது தெரியுதா?
சூப்பர். 09 8 எதுவுமே கிடையாது, நம்ம எல்லாமே கன்சியூம் பண்ணலாம். அதிகமா பச்சை காய்கறிகள், இல வகைகள், தழ வகைகள் அந்த மாதிரி எடுத்துக்கணும். மீட் வகைகள், கறி வகைகள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாலமன் ஃபிஷ் எடுத்துக்கலாம். ஏன்னா அதுல நல்ல ஒரு புரோட்டீன் இருக்கு, ஒமேகா 3 இருக்கு, குட் ஃபேட் இருக்குது. ஸோ அது கன்சியூம் பண்ணா நம்ம கண்ணுக்குமே ரொம்ப நல்லது. ஓகேவா? ஸோ இது போக இன்னும் என்னெல்லாம் பெஸ்ட்டுங்கிறதையும் பாருங்க. ஃப்ரூட்ஸும் எடுத்துக்கலாம். வெறும் வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லை, ஃப்ரூட்ஸும் கன்சியூம் பண்ணலாம். அந்த கறி வகைகள் சொன்னேன் இல்லையா, சிக்கன், மட்டன், பீஃப், அதை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. இதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இதை மட்டும் ஆல்ரெடி நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதே தான். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம இன்னும் அதெல்லாம் போய் தேடி தேடி எடுத்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்காகவே ஈஸியாகவே எங்கள் கம்பெனியில் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு ப்ராடக்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபார்முலா 1. இந்த ஃபார்முலா 1ல பார்த்தீங்கன்னா 160 காய், கீரை, பழங்கள் இருக்கக்கூடிய எல்லா சத்துமே நமக்கு நிரப்பி கொடுத்துருக்காங்க. பவுடர் குவான்டிட்டியில கொடுத்துருக்காங்க. இதுல எல்லா விட்டமின் இருக்கு. Vitamin A to vitamin B16 வரையும் இருக்கு. 19 விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்கு. 9 கிராம்ஸ் ஹை குவாலிட்டி புரோட்டீன் இருக்கு. டயட்ரி ஃபைபர் இருக்கு. 3 கிராம்ஸ்ல ஃபைபர் இருக்கு. லோ ஜிஐ சர்டிபிகேட் கொடுக்கப்பட்ட இந்த ஃபுட்டு நம்ம கன்சியூம் பண்ணோம்னா நம்ம கண்ணுக்கு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸுக்குமே என்ன நியூட்ரிஷன் பற்றாக்குறை இருக்கோ அதை கவர் பண்ணி தரத்துக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய அமேசிங்கான ப்ராடக்ட். நெக்ஸ்ட் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் அது வந்து ஃபார்முலா 1ன்னு சொன்னேன், இது ஃபார்முலா 2. இந்த மல்டி விட்டமின்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் மல்டி விட்டமின் தான். இதுலேயுமே வந்து vitamin C, E and beta carotene plus B vitamin எல்லாமே இருக்கு. இதுலயும் பார்த்தீங்கன்னா நிறைய எசென்ஷியல் விட்டமின்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எடுத்துக்கும் போது ஸ்கின்னுல இருந்து கண்ணுல இருந்து நம்ம ஹெல்த்துக்கு என்னென்ன நியூட்ரிஷன் பற்றாக்குறை இருக்கோ அது எல்லாமே நிரப்பி தரும். இது எடுத்துக்கும் போது அமேசிங் ரிசல்ட் நமக்கு வந்து வித்தின் 15 டேஸ்ல நல்லாவே தெரியும். ஏன்னா ஸ்கின் சேஞ்சஸ் தெரியும், ஐ விஷன் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அதே நேரம் நம்ம ஆர்கன்ஸ்ல வேற எங்கேயாவது நமக்கு சத்து பற்றாக்குறை இருந்தால் அவ்வளோ விட்டமின் சி நமக்கு கவர் பண்ணி தரும். நெக்ஸ்ட் இது அமேசிங்கான ப்ராடக்ட். இவ்வளோ நேரம் நான் கண்ணை பத்தி தானே பேசினேன், அது ரிலேட்டடாக தான் நான் சொல்ல போறேன். ஆக்குலர் டிஃபென்ஸ்ங்கிற அமேசிங்கான ப்ராடக்ட்டை கொடுத்துருக்காங்க எங்க கம்பெனில. இது எடுத்துக்கும் போது நம்ம கண்ணுக்கு எந்த நியூட்ரிஷன் கம்மியா இருக்கோ அது எல்லாத்தையுமே நமக்கு வந்து நமக்கு இதுல நிரப்பி கொடுத்துருக்காங்க. இது எடுத்துக்கும் போது நம்ம கண்ணுக்கு என்னென்ன நியூட்ரிஷன் தேவையோ அது எல்லாமே கவர் பண்ணி தரும். ஐ விஷன்ல கண்ணு பிளர்ரா இருக்கா, கண் பார்வை கம்மியா இருக்கா, மங்கலாயிட்டே இருக்கா, கண்ணு கொஞ்சம் சேஞ்ச் ஆகுதா, அங்கங்கேயும் மாறுதல் இருக்குதா, இல்ல கண்ணுல நீர் வடிதா, இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளத்துக்குமே இந்த ஒரு சொல்யூஷன் தான். இந்த வந்து மெயினா கண்ணுக்காகவே ரெடி பண்ணியிருக்காங்க. நேச்சுரல் சோர்ஸ்ல இருந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய கண் இமையில இருந்து கண்ணு உள்ள இருக்கக்கூடிய எல்லா விதமான நரம்புகளுக்கு தேவையான சத்துமே இதுல நமக்கு ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தூக்கம் வந்துடும். இது எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஒன் வீக்ல இருந்து ஒரு 15 டேஸ்ல நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்ணுல வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். பகல்ல மங்கலா இருக்கு, இல்ல நைட்டு மங்களா இருக்குன்னா அதுல டிஃப்ரென்ஸ் நீங்களே பார்த்து சொல்வீங்க. அந்த அளவுக்கு அமேசிங்கான ரிசல்ட் தரக்கூடிய ப்ராடக்ட் ஆக்குலர் டிஃபென்ஸ்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லைஃப் லைன். லைஃப் லைனை ஏன் நான் இங்க கொண்டு வந்தேன் அப்படின்னா, ஒமேகா 3 வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுடைய ஹெல்த்துக்கு, ஐ விஷனுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். நான் இதுக்கு முன்னாடி போட்ட ஃபுட்டுல பாத்தீங்கன்னா சாலமன் ஃபிஷ் போட்டிருப்பேன். ஆக்சுவலி அந்த சாலமன் ஃபிஷ்ல தான் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்மலா உள்ள மீன் மாத்திரைன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா டெட் ஃபிஷ்ல இருந்து ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனா எங்க ஹெர்பாலைஃப்ல பாத்தீங்கன்னா உயிரோடு இருக்கக்கூடிய சாலமன் ஃபிஷ்ல இருக்கக்கூடிய அந்த மெர்க்குரில இருந்து நம்ம லிவர்ல இருக்கக்கூடிய மெர்க்குரில இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எடுத்துக்கும் போது ஐ விஷன் ரொம்ப நல்லா இருக்கும், கண்ணுக்கு முடிக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஜிங்க் இருக்கு, அதே மாதிரி ஆக்குலர் டிஃபென்ஸ்லயும் ஜிங்க் இருக்கு, காப்பர் இருக்கு, இது எல்லாமே இதுலயுமே இருக்கு. ஸோ இந்த வந்து நம்மளுடைய ஹெல்த்ல என்னென்ன இஷ்யூஸ் இருக்குதோ அது மெயினா கண்ணுக்கு என்ன நியூட்ரியன் தேவையோ அதையுமே இது வந்து ஃபுல்ஃபில் பண்ணி தரும். ஸோ நான் இவ்வளோ நேரம் சொன்ன எல்லாமே உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பெனிஃபிட்டா இருந்ததா? புரிஞ்சுதா? ஓகே, இப்போ நான் சொன்ன ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா கன்சியூம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்களையும் கன்சியூம் பண்ண வைங்க. இந்த லிங்க் யார் கொடுத்தாங்களோ இதை பத்தின இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா அவங்கள போய் கேட்டா உங்களுக்கு சூப்பரா இதை பத்தின டீட்டெயில்ஸ் கொடுத்து பர்சனல் பண்ணி தருவாங்க. ஸோ இந்த லிங்க் கொடுத்தவங்களுக்கு ஒரு thanks சொல்லிடுங்க. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் சொல்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்த என்னுடைய லீடர், என்னுடைய mentor mister Anbarasan sir and Pushpali மேம்க்கு thanks சொல்லிக்கிறேன். ஆல் அப்ளைன் ஸ்பான்சருக்கு.